بسم الله الرحمن الرحيم.
இன்று தொழுகை என்று வருகின்ற போது அல்லாஹ் தஆலா சில தொழுகையாளிகளுக்கு சலுகை அளித்திருக்கின்றார். பிரயாணிகளுக்கு சலுகை அளித்திருக்கிறான், நோயாளிகளுக்கு சலுகை அளித்திருக்கின்றான், பெண்களுக்கு சில தொழுகைகளில் சலுகை அளித்திருக்கின்றான், யுத்த களத்திலே தொழுவதற்கென்று ஒரு வித்தியாசமான தொழுகை முறையை கற்றுத் தந்திருக்கின்றான். இவ்வாறு தொழுகையிலே சில சலுகைகள் இருக்கின்றன. அதிலே குறிப்பாக நோயாளிகளுடைய தொழுகையை பற்றி நாங்கள் எல்லோரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பலர் நாங்கள் அவ்வப்போது நோய்வாய்ப்பட்டு விடலாம், அல்லது முதுமையிலே நோய்வாய்ப்பட்டு இருக்கலாம், நிரந்தர நோயாளிகளாக இருக்கலாம். இந்த சந்தர்ப்பங்களிலும் நாங்கள் தொழுகையை விட்டுவிட முடியாது. தொழுகை எங்களுடைய வாழ்க்கையோடு பின்னி பிணைந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே ஒரு நோயாளியினுடைய தொழுகை விடயத்தில் நாங்கள் எல்லோரும் கவனம் செலுத்த வேண்டும். கடந்த ரமலானிலும் கூட இது தொடர்பாக நாங்கள் எமது பள்ளி இந்த பள்ளி வாயிலே ஃபிக்ஹ் வகுப்புகள் பலவற்றை நடத்தி இருந்தோம். அதில் சொல்லப்பட்ட சில விடயங்களை சுருக்கமாக முன்வைப்பதை பொருத்தம் என்று நினைக்கின்றோம். ஒரு நோயாளியினுடைய தொழுகையை பொறுத்தவரையிலே நோயாளி சலுகை அளிக்கப்பட்டவர். ஏனென்று சொன்னால், நாங்கள் சாதாரண காலத்திலே கடமையான தொழுகைகளை வளமையான முறையிலே தொழுது வந்து ஏதோ ஒரு அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் காரணமாக எங்களுக்கு நோய் ஏற்பட்டு வளமையான முறையிலே தொழ முடியாமல் போனாலும் கூட அந்த தொடர்ச்சியாக நாங்கள் செய்து வந்த அமலுடைய கூலி எங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஹதீஸ்களிலே இந்த விடயம் உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இப்போது நோயாளியாக நாங்கள் தொழுக போகின்ற போது ஏற்படுகின்ற சில சிக்கல்கள் தான். அதுல முக்கியமான ஒரு விடயம், நின்று தொழ முடியாமல் போகின்ற ஒரு விடயம். இருந்து தொழ வேண்டிய அவசிய பாடுகள் ஏற்படுகின்ற நிலைமைகள் பலருக்கு ஏற்பட்டுவிட முடியும். ஆனால் அல்லாஹ் தஆலா தொழுகையை பற்றி பேசுகின்ற அதிகமான வசனங்களிலே நின்று தொழ வேண்டும் என்ற விடயத்தை வலியுறுத்தி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். உதாரணமாக சூரத்துல் பக்கராவினுடைய இருநூத்தி முப்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லுகின்ற போது, நீங்கள் அல்லாஹ்வுக்கு பணிந்தவர்களாக தொழுகையிலே நில்லுங்கள் என்று நின்று தொழுவதை வலியுறுத்தி குர்ஆனிலே வசனங்கள் வந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஹதீஸ்களிலே நாங்கள் பார்க்கிறோம். அபூதாவூதிலே பதிவான ஒரு செய்தியிலே உம்மு கைஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களின் வாயிலாக அறிவிக்கப்படுகின்ற ஒரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சற்று வயது முதிர்ந்த காலத்திலே அவர்களது மேனி சற்று தடுத்திருந்தது. அப்போது தொழுமிடத்திலே ஒரு தடியை எடுத்து அதன் மீது ஊன்றியவராக அவர்கள் தொழுதார்கள் என்ற செய்தி பதிவாயிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே சற்று உடம்புக்கு இயலாமல் போகின்ற போது வழமையான தொழுகையை விட ஒரு சலுகை அளிக்கப்பட்ட தொழுகைகள் இருக்கின்றன என்பதைத்தான் இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்வதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த நிலையிலே நாங்கள் தொழுகைக்காக போகின்ற போது நின்று தொழ வேண்டும் என்பது ஒரு ஷரத்துக்களில் ஒன்றாக இருக்கிறது, நிபந்தனைகளில் ஒன்றாக இருக்கிறது. நின்று தொழுவதுதான் அடிப்படை. ஆனால் நின்று தொழ முடியாத நிலையில் இருக்கின்றவர்கள் அமர்ந்து தொழுவதற்கு ஆதாரங்கள் சலுகைகள் இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் பொதுவாகவே குர்ஆன் சொல்கிறது, எவரையும் அவருடைய சக்திக்கு அப்பாலே அல்லாஹ் சிரமப்படுத்துவதில்லை. எனவே எங்களுக்கு இயலாத ஒரு காரியத்தை வலிந்து செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே சொல்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நின்று தொழுங்கள், அதற்கு முடியவில்லை என்றால் நீங்கள் உட்கார்ந்து தொழுங்கள் என்று உட்கார்ந்து தொழுவதற்கு அனுமதி அளித்திருப்பதையும் நாங்கள் பார்க்கின்றோம். இன்னும் ஒரு செய்தி புகாரி முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே பதிவாயிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு நாள் குதிரையிலே பயணித்து போன போது தவறி விழுந்து கீழே விழுந்து அடிபட்டு விடுகிறது. அவருடைய வலப்பக்க தோள் அப்படியே காயப்பட்டு விடுகிறது. அவர்கள் நின்று அவர்களை நலம் விசாரிக்கிறதுக்காக சில சஹாபாக்கள் போகிறார்கள். அவர்கள் அந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். தொழுகை நேரம் வந்ததும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தொழுவித்தார்கள். ஆனால் நின்று தொழுவிக்கவில்லை, அமர்ந்த நிலையிலே தான் அவர்கள் எங்களுக்கு தொழுகை நடத்தினார்கள் என்று வருகிறது. எனவே இப்படி ஏராளமான ஹதீஸ்கள் அமர்ந்து தொழுவதை அனுமதித்து இயலாத போது, உண்மையிலேயே நின்று தொழ இயலாத ஒருவர் அமர்ந்து தொழுவதற்கு ஆதாரங்கள் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே அமர்ந்து தொழுதார்கள், எப்படி அமர்ந்து தொழுதார்கள் என்ற விடயத்திலே நவீன காலத்திலே பல வாத பிரதிவாதங்கள், தனியான நூல்கள், ஆய்வு கட்டுரைகள் என்று பல வாதங்கள் எழுத எழுப்பப்பட்டிருக்கின்றன. பெரும்பாலான இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்கிறார்கள், ஒருவர் அமர்ந்து தொழ வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால் அவர் நிலத்தில் அமர்ந்து தொழக்கூடிய சக்தி உடையவராக இருந்தால் நிலத்திலே இருந்து தொழுவதுதான் மிக ஏற்றமானது. கதிரைகளில் அல்லது கட்டில்களில் அல்லது வேறொரு உயரமான இடத்தில் இருந்து தொழுவதை விட நிலத்திலே சுஜூது செய்யக்கூடிய நிலத்திலே இருந்து தொழுவது ஏற்றமானது என்ற கருத்தை தான் பெரும்பாலான இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து தொழுவதை நான் கண்டேன். அவர்கள் இரு கால்களையும் மடித்து சம்மணம் போட்டு அமர்ந்த நிலையிலே அவர்கள் தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியையும் நாங்கள் பார்க்கிறோம். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து தொழுகிற சந்தர்ப்பத்தில் கீழே இருந்து தொழுவதற்கான செய்திகள் தான் அதிகமாக பதிவாயிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். புகாரியிலே வரக்கூடிய அந்த செய்தியும் பொதுவாக சொல்கிறது, நீங்கள் நின்றவர்களாக தொழுங்கள், முடியவில்லை என்றால் உட்கார்ந்து தொழுங்கள், அதற்கு முடியாவிட்டால் ஒரு பக்கம் ஒருக்களித்து சாய்ந்தவர்களாக தொழுங்கள். இன்னும் ஒரு ரிவாயத்திலே அதற்கும் அதிகமாக அதற்கு முடியாவிட்டால் சைகை செய்தாவது நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று வந்திருப்பதையும் நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த ஹதீஸ்களின் அடிப்படையாக நாங்கள் பார்க்கின்ற போது அல்லாஹ் சக்திக்கு அப்பால் எங்களை சோதிப்பதில்லை என்ற அடிப்படையிலே ஒருவர் நின்று தொழுவதுதான் அடிப்படை. ஆனால் அவருக்கு நின்று தொழ முடியாது என்ற ஒரு நிலை வருகின்ற போது அவர் அமர்ந்து தொழுவதற்கு அவருக்கு அனுமதி இருக்கிறது. அமர்ந்து தொழுவதிலும் ஆக சிறந்தது அவருக்கு நிலத்திலே இருந்து தொழ முடியுமாக இருந்தால், அத்தகையாத்திலே இருப்பிலே இருந்து தொழ முடியுமாக இருந்தால் ருக்குவை சற்று குனிந்து சுஜூதை அதைவிட சற்று அதிகமாக குனிந்து தொழுகையை தொழ முடியும். இதுதான் ஆக சிறந்த வழிமுறை என்பதை இஸ்லாமிய அறிஞர்கள் வலியுறுத்தி சொல்கின்றார்கள். இருந்தாலும் ஒருவருக்கு நிலத்திலும் இருக்க முடியாத நிலை இருந்தால் இவர்கள் கதிரையிலோ அல்லது வேறொரு இடத்திலோ இருந்து அமர்ந்து தொழுவதற்கு அனுமதிக்க முடியும் என்ற கருத்தையும் இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்கிறார். ஆகவே கதிரையிலிருந்து அமர்ந்து தொழக்கூடாது என்று சில இஸ்லாமிய அறிஞர்கள் பத்துவா கொடுத்திருக்கிறார்கள். தொழக்கூடாது, அது அனுமதிக்கப்பட்டதல்ல என்ற நிலைப்பாட்டிலும் சிலர் இருக்கிறார். ஆனால் அவ்வாறு தடுப்பதற்கு போதிய ஆதாரங்கள் கிடையாது. ஆனால் ஒருவருக்கு இயலாமல் போனால் படுத்தும் தொழ முடியும், சைக்கிளையாலும் தொழ முடியும் என்று இருக்கின்ற போது அவர் அவருக்கு சக்திக்குட்பட்ட வகையில் ஒருவர் தொழுகையை நிறைவேற்ற முடியும். ஆனால் இங்கு கவனிக்க வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், நின்று தொழ சக்தியுள்ள ஒருவர் அந்த தொழுகையை அமர்ந்து தொழுதால் அந்த தொழுகை பாத்திலாகும், அது ஏற்றுக்கொள்ளப்படாது என்ற கருத்தில் பெரும்பாலும் எல்லா இஸ்லாமிய அறிஞர்களும் உடன்படுகிறார். நின்று தொழக்கூடிய சக்தியுடைய ஒருவர் அமர்ந்து கொள்வது இன்று எப்படி மாறி இருக்கிறது என்றால், கதிரைகளிலே அமர்ந்து கொள்கின்ற வீதம் மிகவும் அதிகரித்து சிறுவர்கள் கூட இன்று கதிரையில் அமர்ந்து தொழக்கூடியவர்களாக மாறி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சாதாரண சின்ன காயத்துக்கு கூட கதிரை எடுத்து போட்டு கதிரையிலிருந்து தொழுவது, மதரசாவுக்கு வரக்கூடிய பிள்ளைகள் கூட அவ்வாறு தொழுவதை நாங்கள் பல தடவை அவதானித்து அதனை தடுத்திருக்கிறோம். ஏன்னா உங்களுக்கு தொழக்கூடிய அமைப்பு இருக்கின்ற நிலையை ஏன் நீங்கள் கதிரையில் இருந்து தொழ, ஏனென்றால் அவர்கள் பெரியவர்களை பார்த்து அதனை ஒரு முன்மாதிரியாக எடுத்துக் கொள்கின்றார். எனவே அன்புக்குரியவர்கள், இந்த விடயத்தில் நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். பைஹக்கியிலே பதிவான இந்த செய்தி இதற்கு ஆதாரமாக அமைந்திருக்கின்றது. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ஒரு நோயாளியை நலம் விசாரிப்பதற்காக சென்றார். அந்த நோயாளிக்கு வளமையாக தொழுவது போல் தொழ முடியாது. அவர் ஒரு தலையணையை எடுத்து வைத்துக் கொண்டு அதன் மீது தொழுது கொண்டு இருக்கிறார். இதை கண்ட நபி அவர்கள் ஆத்திரப்பட்டு அந்த தலையணையை எடுத்து வீசி விட்டார். இப்படி தொழக்கூடாதுன்னு சொல்லி வீசி விட்டார். மீண்டும் அந்த மனிதர் என்ன செய்கிறார்? ஒரு தடியை எடுத்து வந்து அந்த தடியிலே ஊண்டிக் கொண்டு அதிலே அவர் தொழ ஆரம்பிக்கின்றார். அப்போதும் நபி அவர்கள் அதையும் பறித்து வீசி விடுகின்றார். தலையையும் வீசிவிட்டார்கள், தடியையும் வீசிவிட்டார். சொகுசாக அவர் தொழுவதற்கு முயற்சித்த போது அதையெல்லாம் அடுத்த நபி அவர்கள் வீசிவிட்டார். வீசிவிட்டு சொன்னார்கள், நீங்கள் பூமியின் மீது தொழுங்கள், அதற்கு உங்களுக்கு முடியாவிட்டால் சமிங்கை செய்தாவது தொழுது கொள்ளுங்கள், ருக்குவை விட சுஜூதை சற்று தாழ்த்திக் கொள்ளுங்கள் என்று அந்த குறிப்பிட்ட நபருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆலோசனை வழங்கியதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இங்கு சக்தியுடைய நோயாளிதான், ஆனால் அவருக்கு நின்று தொழக்கூடிய சக்தி இருந்தும் தலையணையிலே அல்லது கம்பிலே தொழப்போன போது நபி அவர்கள் அதனை வெறுத்து வீசி விட்டார்கள். நீ தொழ வேண்டாம், இப்படி தொழக்கூடாது, சொகுசாக நீ தொழக்கூடாது என்ற விடயத்தை சொல்கிறார். உண்மையிலே ஏழாத ஒருவர் தொழுதிருக்க முடியும், ஆனால் அவர் ஏழுமான நிலையிலும் அவர் அவ்வாறு செய்வதை இங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதிக்கவில்லை என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, கதிரையில் அமர்ந்து தொழுகின்ற இந்த விடயத்தை பொறுத்தவரையிலே இஸ்லாமிய அறிஞர்கள் இதனை பலவாறாக பிரிக்கிறார். அதிலே முதலாவது கேட்டகரி யார் என்றால், அழகாக பள்ளிவாசலுக்கு நடந்து வருகிறார், அல்லது மோட்டார் சைக்கிளிலே வருகிறார், சைக்கிளிலே வருகிறார், தொழுகைக்காக அந்த ஒரு கதிரையிலே இருக்கிறார்.
இந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன்? அவருக்கு நடந்து வர முடியும், வாகனம் ஓட்டி வர முடியும், ஆனால் அந்த ஐந்து நிமிடம் தொழுகைக்காக நிற்க முடியாதா? அதான் நிற்க முடியும். ஆனால் இருந்துதானே தொழுவது என்பதற்காக இருக்கிறாங்க இந்த தொழுகை. அவர் கட்டாயம் நின்றுதான் ஆரம்ப தக்பீரை கட்ட வேண்டும். ருக்குவுக்கு போக முடியுமே, ருக்குவுக்கும் போக முடியும். நிலைக்கு வர முடியுமே, நிலைக்கும் வர முடியும். ஒருவருக்கு செய்ய முடியாதது சுஜூத் என்று சொன்னால் சுஜூது செய்கின்ற போது மாத்திரம் கதிரையிலோ அல்லது ஒருவருக்கோ நிலத்திலோ இருந்து அந்த சுஜூதை முடியுமான வரைக்கும் சிரமப்பட்டு செய்ய வேண்டும். முடியாத கட்டத்துக்கு செய்ய தேவை. எவ்வளவு குனிய முடியுமோ அவ்வளவு குனிந்து அந்த சுஜூதை அவர் செய்து கொள்ளும். இங்கு இவருக்கு அனுமதிக்கப்பட்டது அந்த சுஜூதுக்கும் அத்தஹியாத்துக்கும் மட்டும்தான் இருந்து கொள்ளும். இரண்டாவது ஒரு கேட்டகரி இருக்கிறது. சிலர் இருப்பார்கள், அவர்களுக்கு முழுமையாக இருக்க முடியாது, நிலத்திலே இருக்க முடியாது, கையிலோ காலிலோ காயங்கள் ஏற்பட்டிருக்கும், நாங்கள் வளமையாக சுஜூது செய்வது போன்று செய்ய முடியாத நிலைகளில் இருப்பவர்கள் எல்லா முடியுமான வளமையான தொழுகைகளை தொழக்கூடிய சந்தர்ப்பங்களை எப்படி தொழுவோமோ அப்படி தொழுதுவிட்டு எந்த அசைவை செய்வது அவருக்கு சிரமமோ அதனை மாத்திரம்தான் அவருக்கு அனுமதிக்கப்படும். அவர் இருந்து தொழுவது அல்லது ஒரு ஒரு விதத்தில் செய்வது. ஏனென்றால் சுஜூதை பொறுத்தவரையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்ன ஹதீஸ்கள் இருக்கின்றன. ஏழு உறுப்புகள் நிலத்தில் படுவதுதான் சுஜூத் என்று சொன்னார். அதுதான் அடிப்படையான சுஜூத். அப்ப இந்த இருந்து தொழுகின்ற நடைமுறையிலே முழுமையாக அந்த சுஜூதினுடைய எந்த ஒரு உறுப்பும் நிலத்தில் படாத ஒரு நிலை தோற்றுவிக்கப்படுகிறது. எனவே முடியுமான வரைக்கும் சுஜூதை நிலத்திலிருந்து செய்யக்கூடியவர்கள் அதனை செய்ய வேண்டும். உண்மையில் நோயாளிகள், கஷ்டத்தோடு இருப்பவர்கள் இந்த சலுகையை பயன்படுத்திக் கொள்வது தவறு என்று நாங்கள் சொல்ல வரவில்லை. ஆனால் இதனை துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய அளவுக்கு நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளக் கூடாது என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இப்போது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிற ஒரு செய்தி புகாரிலே பதிவாயிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயுற்று இருக்கின்ற போது தங்களுடைய வீட்டிலேயே உட்கார்ந்து தொழுதார்கள். அவர்களுக்கு பின்னால் மக்கள் நின்று தொழுதார்கள். அவர்களையும் உட்கார்ந்து தொழுமாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சைகை செய்தார்கள். இமாம் ஏற்படுத்தப்பட்டிருப்பது பின்பற்றப்பட்டு படுவதற்காகத்தான் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு ருக்கு செய்தால் ருக்கு செய்யுங்கள், ருக்குவில் இருந்து நிமிரும் போது நீங்களும் நிமிருங்கள் என்று சொன்னார்கள் என்ற ஒரு செய்தி பதிவாயிருக்கிறது. இதற்கு பின்னால் இதை விட வித்தியாசமான ஒரு நிலைப்பாடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து தொழுதும் பின்னால் சஹாபாக்கள் நின்று தொழுத ரிவாயத்துக்களும் இருக்கிறது. இருந்தாலும் இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து தொழுவித்தும் இருக்கிறார்கள் என்ற செய்தியையும் நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, அமர்ந்து தொழுவது இது இன்னும் ஒரு வழிமுறையாகும். அடுத்த ஒரு விடயம் இருக்கிறது. சிலருக்கு நிற்க முடியாது, அவர்களுக்கு காலிலே ஒரு ஊனம் பிரச்சினை, அவர்கள் நடந்து வருவதற்கும் சிரமப்படுவார்கள், வீல் சேரிலே வருவார்கள். இப்படியானவர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் முழுமையாக ஆஹ் இருந்து தொழுவதற்கு அவர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள் என்ற ஒரு விடயத்தையும் நாங்கள் பார்க்கின்றோம். அதே நேரம் இன்னும் ஒரு சாரார் இருப்பார்கள், அவர்களுக்கு நிற்க முடியாது, ஆனால் சுஜூது செய்ய முடியும்.
நிற்க முடியாது, ஆனால் சுஜூது செய்ய முடியும் நிலத்தில் என்று சொன்னால். இவர்கள் நிற்கக்கூடிய நிலைகளை இருந்து தொழுதுவிட்டு சுஜூதுக்கு கீழே சுஜூதை வளமையாக செய்வது போன்று செய்ய வேண்டும். இப்படி பல வழிமுறைகளில் தான் இதனை நோக்க வேண்டுமே தவிர ஒட்டுமொத்தமாக கதிரையில் இருந்து நாங்கள் சாதாரணமாக தொழுவது போன்று தொழ முடியும் என்று நாங்கள் அனுமதிக்க முடியாது. ஏன் என்று சொன்னால் புகாரிலே பதிவாக இருக்கக்கூடிய ஒரு செய்தியிலே இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், நான் மூலவியாதி கொண்டவனாக இருந்தேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உட்கார்ந்து தொழுவதன் சட்டத்தை பற்றி கேட்டேன். அப்போது அவர்கள் சொன்னார்கள், நின்று தொழுவதுதான் சிறந்ததாகும். உட்கார்ந்து தொழுதால் நின்று தொழுதவருடைய பாதி நன்மை தான் அவருக்கு கிடைக்கும் என்று சொன்னார்கள். மீண்டும் சொன்னார்கள், நீ படுத்துக் கொண்டு தொழுதார் உட்கார்ந்து தொழுதவரின் நன்மையின் பாதிதான் உனக்கு. அப்ப காவாசி நின்று தொழுகிறவர் அறவாசி, இருந்து தொழுகிறவருக்கு அதை விட படுத்து தொழுகின்றவர்களுக்கு காவாசி நன்மை தான் கிடைக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக புகாரிலே பதிவான இந்த செய்தி. எனவே அனுமதிக்கப்பட்ட நிலையிலிருந்து நாங்கள் கதிரையில் அமர்ந்து கொள்வது எங்களுக்கு நன்மையை தரும். ஆனால் அப்படி இல்லாத நிலையில் அவ்வாறு கொள்வது கூடாது. அதுவும் இல்லாமல் நாங்கள் அப்படி தொடர்ந்தும் அவ்வாறு கொள்ள முயற்சிப்பது நன்மைகளை கூட குறைத்து விடக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது என்பதைத்தான் இந்த விடயங்கள் எங்களுக்கு சொல்கின்றன. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த சட்டங்களை நாங்கள் சரியாக படித்து நடைமுறைப்படுத்த வேண்டும். எங்களுடைய உறவுகள் யாராவது அப்படி தொழுகின்ற போது அவர்களுக்கு நாங்கள் அதை வழிபடுத்த வேண்டும். முழுமையாக யாருக்கு நிற்கவும் முடியாது, சுஜூதும் செய்ய முடியாது என்ற நிலையில் உள்ளவர்கள் மாத்திரம்தான் முழுமையாக கதிரையில் அமர்ந்து தொழுவதற்கு அனுமதிக்கப்பட்டவர்கள். இது அல்லாமல் நிற்கக்கூடிய சக்தி உள்ளவர்கள் அனைவரும் நின்று செய்ய வேண்டிய ஆரம்ப தக்பீரையின் நிலையை நின்றுதான் செய்ய வேண்டும். சுஜூதை அவர்கள் இருந்த நிலையில் செய்ய முடியும். சுஜூது செய்ய நாம் நிற்க முடியாது என்பவர்கள் சுஜூதை கட்டாய நிலத்திலே போய் செய்ய வேண்டும். மற்ற விடயங்களை இருந்து செய்ய முடியும். இந்த அடிப்படையில் நாங்கள் செய்து கொண்டால் தான் முழுமையான தொழுகையினுடைய நன்மைகளை பெற்றுக் கொள்ளலாம். எனவே லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு சொன்னதை போல தொழுகையை நிலைநாட்டுவது என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி எங்களுக்கு சட்டங்களை கற்றுத் தந்தார்களோ அந்த முறையில் சுன்னத்தை பேணி நாங்கள் நிறைவேற்றினால் தான் முழுமையான நன்மை அடைந்து கொள்ள முடியும். எனவே வல்ல அல்லாஹ் தஆலா எங்கள் அனைவரையும் நாங்கள் தொழுகையாளிகளாக மாற்றி அல்லாஹ் விருப்பமான மனிதர்களாக ஆக்கி அருள்வானாக. எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள்வானாக.